வணக்கம், welcome to Thanjavur Samayal. மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஊற வச்சு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். குழம்பு தாளிக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியணும் எண்ணெயில். வெந்தயம் நல்லா பொரியலைன்னா குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கருகாமல் இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்து தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு மசாலாவில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை கலந்து விட்டு மூடி வச்சு வதக்கிக்கலாம். மூடி வச்சு வதக்கும்போது வெங்காயம் தக்காளி இருக்க தண்ணி குறையாமல் வதங்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் வெங்காயமும் தக்காளியும் முழுசு முழுசாக குழம்புல இருக்காது, நல்லா கரைஞ்சிரும் குழம்பு கொதிக்கும் போதே. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ கரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோடு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொதிக்கும்போது இன்னும் கெட்டியாகும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இது கூட மாங்காய் சேர்க்கலாம். நீங்கள் மாங்காய் தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். மாங்காய் சேர்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட மாங்காய் சேர்க்குறேன். குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் சேர்க்குறேன். இந்த மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்க்கலாம். ரொம்ப நேரம் மாங்காய் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா மாங்காய் வெந்து பிரிஞ்சு வந்துடும். தோல் தனியாக சதை தனியாக பிரிஞ்சிரும். ஆனால் மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு மாங்காய். இப்போ கழுவி வச்சுருக்க மீனை குழம்புல சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கிழங்கா மீன் அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மீனுக்கு தேவையான மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீன் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான சூட்டில் வச்சு இப்போ மாங்காய் எப்படி வேக வச்சோமோ அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு இந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அனலை குறைச்சிடணும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். அப்படி கொதிக்கும்போது குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறா இருந்தால் தாளிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நான் கருவாடம் சேர்த்து தாளிப்பேன். விருப்பம் இல்லாதவங்க இப்படியே வச்சுக்கலாம். முதல்ல வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கோம், அதுவே போதும். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கருவடம் சேர்த்து இது எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து குழம்புல சேர்த்து நல்லா கலந்துடலாம். அவ்வளவுதான், நம்ம சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.